வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, 2024-25க்கான Q4 result announce பண்ணியிருக்கிறாங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Surya Roshni. சப்சிக்வெண்ட் குவார்டருக்கும் சரி 2025-26க்கும் என்ன வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் இவங்க மிட் ரேஞ்ச் பெர்ஃபார்மர் அப்படிங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்க்கு வராங்க. ஹை ஃபினான்ஷியல் ஸ்ட்ரென்த், மிட் வேல்யூவேஷன், டெக்னிக்கலாக மூமெண்டம் நியூட்ரலில் இருக்கு. அனாலிசிஸ்ட் ப்ரைஸ் டார்கெட்டாக 312ன்னு டார்கெட்டை டவுன் சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 342ங்கிற லெவலில் ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. ட்ரெண்ட்லைனுடைய பிஇ வேல்யூவேஷனை செக் பண்ணும்போது கரண்ட் பிஇக்கு ஓவர் வேல்யூவேஷனாகவும் ஒன் இயர் ஃபார்வர்ட் பிஇக்கு அண்டர் வேல்யூவேஷன் அப்படின்னு இண்டிகேட் பண்ணிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸை பார்க்கும்போது high level of liquidity position maintain பண்றாங்க, ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க, டெப்ட் டு ஈக்விட்டி ஆல்மோஸ்ட் ஜீரோல இருக்கு. பிஇ அண்ட் பிபிஐ பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்டா க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. பீட்டா ஸ்கோர் 1.11ங்கிறதுனால ஹை வாலட்டாலிட்டிங்கிறதையும் கருத்துல வச்சுக்கிறோம். ட்ரெண்ட்லைன்ல பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கக்கூடிய அனாலிசிஸ்டோட எக்ஸ்பெக்டேஷன்ஸ் என்னன்னு நம்ம பார்ப்போம். இப்போ ரெவென்யூ ஃபோர்காஸ்ட்டை பார்க்கும்போது கிட்டத்தட்ட 16 to 17% வந்து க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்குறாங்க. அதே சமயத்தில் கடந்த 3 வருஷத்துல 2 தடவை வந்து எக்ஸ்பெக்டேஷன்ஸை மீட் பண்ண முடியாமல் போயிருக்கு. அப்போ எப்போ மீட் பண்ண முடியாமல் போயிருக்கு அப்படின்னு சொன்னால் 2023 அண்ட் 24 மீட் பண்ண முடியல, 2025 மீட் அவுட் பண்ணியிருக்கிறான். இது இப்படியே அப்சைட் மூவ்மெண்ட்டு கரெக்டாக போச்சு அப்படின்னு சொன்னால் ஒரு நல்ல அப்சைட் மூவ்மெண்ட் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். இபிஎஸ்ஓ ஃபோர்காஸ்ட் பண்ணும்போது கிட்டத்தட்ட 33.7% க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு ஃபோர்காஸ்ட் பண்றாங்க. இவங்களுடைய ஃபினான்ஷியல் பெர்ஃபார்மன்சஸை பார்க்கறதுக்கு முன்னாடி ரெவென்யூ மிக்ஸை பார்த்துருவோம். மெயினாக வந்து பார்த்தோம்னாக்கா ஸ்டீல் ப்ராடக்ட்ல இருந்தால் இவங்களுக்கு ரெவென்யூ வருது 77%, பாக்கி 23% லைட்டிங் ப்ராடக்ட்ல இருந்தும். அதே மாதிரி தான் ப்ராஃபிட் கான்ட்ரிபியூஷனும் வந்து மேஜராக 73% வந்து ஸ்டீல்ல இருந்தும் 26% வந்து லைட்டிங்ல இருந்தும் கான்ட்ரிபியூஷன் ஆகுது. அப்போ ஸ்டீல் ப்ராடக்ட்டுக்கு இந்த வருஷத்துக்கு டிமாண்ட் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகுற மாதிரியான சூழல் இருக்கு அப்படின்னாக்க இவங்களுக்கு நல்ல வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இது Q4 ரிசல்ட்டுங்கிறதுனால ஆனுவலைஸ்டு ஃபினான்ஷியல் பெர்ஃபார்மன்சஸ் வந்து அப்டேட் பண்ணியிருக்கிறாங்க. மைட் பி அது டென்டேட்டிவாக இருக்க வாய்ப்பு இருக்கு. அதில் நம்ம பேலன்ஸ் ஷீட்ல பார்க்கும்போது டோட்டல் அசெட் 10.7% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்டு 13.8% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. Annualised profit and loss account பார்க்கும்போது நெட் ப்ராஃபிட் 5.3% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஆனால் ரெவென்யூ 4.6% குறைஞ்சு போயிருக்கு.
இப்போ இவங்களுடைய ப்ராஃபிட்டபிலிட்டின்னு பார்க்கும்போது மாடரேட்டாக தான் இருக்கு. ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் 7, அதே மாதிரி எபிட் மார்ஜின் 8, ஆனால் நெட் ப்ராஃபிட் மார்ஜின் 4.6ன்னு சொல்லியிருக்கு. இது நம்மளை பொறுத்த வரைக்கும் ஆவரேஜ், கொஞ்சம் பிலோ ஆவரேஜ்னு சொல்லலாம் நெட் ப்ராஃபிட் மார்ஜினை. இருந்தாலும் இபிஎஸ் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் 80 பைசா கூடி 80 பைசா இன்க்ரீஸ் ஆகி 15 ரூபா 90 பைசாங்கிற லெவலில் இருக்கு. இவன் இப்போ இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டுக்கு டேர்ன் ஆயிருக்கிறான். அது அடுத்த இதில் வந்து கன்ஃபர்மேஷன் எடுக்கணும். ஸோ இப்போ அந்த மாதிரி டேர்ன் ஆச்சு அப்படின்னு சொன்னால் இது ஒரு நல்ல புல்லிஷ் மூவ்மெண்ட் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கும். இப்போ குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ் பார்க்கும்போது இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது மார்ச் 2025 மார்ச் 2024 கம்பேர் பண்ணும்போது குவார்டர்லி நெட் ப்ராஃபிட் பார்த்தோம்னா 25.2% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே சமயத்தில் ரெவென்யூவும் 3.2% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. Q to Q நம்ம பார்க்கும்போது கிட்டத்தட்ட வந்து நமக்கு ஒரு 300 கோடினா ஒரு 250 கோடி, 270, அந்த 170, 270, ஆமாம் 270 கோடி கிட்டக்க ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி ப்ராஃபிட் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா ஒரு 40 கோடி ரூபா கிட்டக்க நெட் ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதனால இபிஎஸ் உடைய லெவல் பார்த்தோம்னா ஒரு ரூபா சாரி ரெண்டு ஆமா 1 ரூபா 90 பைசா இன்க்ரீஸ் ஆகி 6 ரூபா அப்படிங்கிற லெவல்ல இருக்கு. இப்போ இவனுடைய இபிஎஸ் உடைய டிடிஎம் பார்த்தோம்னா இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டுக்கு டேர்ன் ஆயிருக்கு. குவார்டர்லியில டேர்ன் ஆயிருக்கு. ஆனுவலைஸ்டா வேறு, குவார்டர்லியில டேர்ன் ஆயிருக்கு. என்னன்னா இப்ப கரண்டா இபிஎஸ் உடைய டிடிஎம் 15.90 பைசான்னு இருக்கு. ஸோ இப்போ போன குவார்டர் அதுக்கு முந்தின குவார்டர்ல 29.5 எடுத்தானே அப்படின்னா இது கம்மி தானே ஆயிருக்குன்னு இல்லை. இவன் வந்து ஆக்சுவலா ஜனவரி மாசம் வந்து 2025 ஜனவரி மாசத்துக்கு போனஸ் ஷேர் 1:1 கொடுத்தான். அதனால அதை பாதியா நம்ம குறைச்சோம் அப்படின்னு சொன்னாக்க 14.2 14.2ன்னு போட்டோம்னாக்க இது இப்ப இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டுக்கு வருது. இப்ப இவனுடைய ப்ராஃபிட் நம்ம இது வந்து பேட்டர்ன் ஏதாவது இருக்கான்னு பார்த்தோம்னாக்க நெட் ப்ராஃபிட்டை பார்க்கும்போது மார்ச் மாசம் எடுக்கிறத காட்டிலும் ஜூன் மாசம் கம்மியா எடுக்கிறான். அதாவது ஃபோர்த் குவார்டர் காட்டிலும் ஃபர்ஸ்ட் குவார்டர்ல கொஞ்சம் கம்மியா எடுக்கிறான். அந்த மாதிரியான சூழல் வந்துச்சுன்னா செகண்ட் குவார்டருக்கு அதை காட்டிலும் கம்மியா எடுக்கிறானா இல்லையானா அது சிக்னிஃபை ஆகல. ஆனா மார்ச் ஜூன் கம்பேர் பண்ணும்போது ஜூன் மாசம் கம்மியா எடுக்கிறான். 2024ல கம்மியா தான் எடுத்திருக்கான், 10 கோடி கம்மியா எடுத்திருக்கிறான். ஆனா 2023ல நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னா கிட்டத்தட்ட 100 கோடி, அப்படியே கிட்டத்தட்ட 100 கோடி 62% கம்மியா இருக்கு. அதே மாதிரி 2022ல பார்த்தோம்னா 73% கம்மியா இருக்கு. இந்த தடவை 2024ல 11% தான் கம்மியா இருக்கு. இப்ப இதே பேட்டர்ன் நெட் ப்ராஃபிட்ல ரிஃப்ளெக்ட் ஆச்சு அப்படின்னு சொன்னா இபிஎஸ் கொஞ்சம் குறையறதுக்கும் வாய்ப்பு இருக்கும். அப்படி இபிஎஸ் எவ்வளவு கம்மியா எடுக்கிறாங்க, அதுக்கு ஈக்குவலா எவ்வளவு இபிஎஸ் குறையுது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். ஸோ இப்போ இந்த இடத்துல நம்ம வந்து ஒரு புரிதல் எடுத்துக்கிறோம், இங்கே ஒரு ஜூன் மாசம் கம்மியாகிறதுக்கான ஒரு பேட்டர்ன் இருக்கு அப்படின்னு. இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்லேருந்து 0.02% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்லேருந்து 0.41% குறைச்சி வச்சிருக்கிறாங்க. இவனுடைய இபிஎஸ் தகவல்களை நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல போட்டோம். நம்ம இங்கே கவனிக்கக்கூடியது book value 113, fair price 201, current price 342, fair price current ப்ரைஸோட ratio 1.69ன்னு இருக்கு. நம்ம இங்கே ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோட ரேஷியோவை 1, அது ரெசிஸ்டன்ஸ்ன்னு பார்க்கும்போது 1, 1.5, 2.5ன்னு நம்ம ரெசிஸ்டன்ஸ் அசியூம் பண்ணியிருப்போம். இப்போ 1.5 கடந்து இவன் போயிருக்கிறான். இப்போ அடுத்த குவார்ட்டருக்கான ரிசல்ட்டு நல்லா பாசிட்டிவாக ஒரு அப்சைட் மூவ்மெண்ட், அதாவது இபிஎஸோட டிடிஎம் வந்து இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டுக்கு வந்துச்சு அப்படின்னு சொன்னால் இவன் 2 2 2.5ங்கிறத நோக்கி பயணமாகலாம். இல்லை கரெக்ஷன் வரான் அப்படின்னு சொன்னால் 1.5, 1.2, 1 அப்படிங்கிற லெவலில் இவன் கரெக்ஷன் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. டைரக்ஷன்ஸை இபிஎஸோட டிடிஎம் அனலைஸ் பண்ணும்போது பார்ப்போம். பி அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து அஃபோர்டபிலிட்டியில் இருக்குங்கிறத ஏற்கனவே பார்த்துருக்குறோம். இப்போ இபிஎஸோட டிடிஎம் அனலைஸ் பண்ணுறோம். கரண்ட் இபிஎஸோட டிடிஎம் 15.90, அது 16ன்னு ரவுண்ட் அப் பண்ணுறோம். இப்போ இதில் வந்து நம்ம பார்த்தோம்னா இது ஆவரேஜ் எடுக்கும்போது 4ன்னு வருது. இதுதான் நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ். இதை ரெண்டு இடத்துல கம்பேர் பண்ணுறோம். எக்ஸிட் ஆக போகிற நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு எக்ஸிட் ஆக போகிற இபிஎஸ் வந்து 4.3, அதையும் ஆவரேஜையும் கம்பேர் பண்ணும்போது 30 பைசா கம்மி. ஃப்ராக்ஷன் எடுத்தோம்னா டிக்ரீஸ் ஆகுது, ஃப்ராக்ஷன் எடுக்காம பார்த்தோம்னா ஸ்டாக்னேட் ஆகுது. ஸோ இப்போ அதே சமயத்தில் இந்த சைடு வந்து Q3 Q4 நம்ம பார்க்கும்போது அது வந்து ஒரு 45% கிட்டக்க கூட ரிசல்ட் அது பாசிட்டிவாக கொடுத்துருக்குறாங்க. அதனால அப்சைட் மூமெண்ட்டை லீட் எடுத்திருக்கோம். இப்போ Q4ஐயும் ஆவரேஜையும் நம்ம வந்து பார்க்கும்போது Q4ஐயும் ஆவரேஜையும் பார்க்கும்போது Q4ஐ காட்டிலும் ஆவரேஜ் கம்மியாக இருக்கிறதுனால இவன் வந்து ஒரு செட்டன் பர்சன்டேஜ் வரைக்கும் ஒரு ஸ்டேஜ் வரைக்கும் ஏறிட்டு அவன் வந்து கொஞ்சம் ஒரு 30% 40% ஏறினதுல ஒரு 30% 40% கரெக்ஷன் எடுத்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஏன்னாக்கா Q4க்கும் ஆவரேஜுக்கும் 30% டிஃபரன்ஸ். ஸோ இப்போ அந்த டிஃபரன்ஸை அவன் வந்து கரெக்ஷன் எடுக்கலாம். அப்படி இல்லைனாக்க ஒரு 10% ஒரு 10% கிட்டக்க ஒரு கரெக்ஷன் எடுத்துல அங்கனுக்குள்ளேயே சுத்திட்டு இருக்கலாம். ஆக்சுவல் ரிசல்ட்டு Q4ஐ ஒட்டியோ இல்லை அது கூடவோ வந்துச்சு அப்படின்னு சொன்னால் அப்சைட் மூவ்மெண்ட் புல்லிஷ் மூவ்மெண்ட் ஸ்ட்ராங்காக மேலே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அதை விட்டுட்டு ஆவரேஜுக்காகவோ இல்லை ஆவரேஜை காட்டிலும் கம்மியாகவோ எடுத்தான் அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் டீப் கரெக்ஷன் போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். ஆவரேஜை ஒட்டியோ இல்லாட்டி எக்ஸிட் ஆக போகிறத ஒட்டியோ எடுத்தாங்கன்னாக்க டீப் கரெக்ஷன் போகாது. அவன் கீழே ஸ்டார்ட் பாயிண்ட்லேயே வந்து நின்றுட்டு இருப்பான். அதுக்கப்புறம் அதுக்கு அடுத்து குவார்ட்டருக்கு அவன் போகிறதுக்கு ரிசல்ட்டை பேஸ் பண்ணி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அதை காட்டிலும் கம்மியாக போன தடவை மாதிரி 1 2ன்னு எடுத்து அப்படிலாம் எடுத்தாங்க அப்படின்னாக்கா கொஞ்சம் டீப் கரெக்ஷன் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்போ இந்த சூழலில், அதாவது இபிஎஸோட இந்த சூழலில் இது புல்லிஷ் ட்ரெண்டாக இருந்ததுன்னா இதோடைய ப்ரைஸ் ரேஞ்சுங்கிறது 286லேருந்து 403, 336ங்கிறது மிட் பாயிண்ட். நம்ம எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலாவில் கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸை நம்ம வந்து சார்ட்டில் வந்து மார்க் பண்ணியிருக்கிறோம். இங்கே சார்ட்டில் நம்ம வந்து S2லேருந்து R1 வரைக்கும் மார்க் பண்ணியிருக்கிறோம். S2 152லேருந்து 164, S2 S1 உடைய மிட் பாயிண்ட் 199லேருந்து 213, S1 255லேருந்து 272, BP ஜோனில் பிபியோட பாட்டம் 320லேருந்து 339, பிபி 395லேருந்து 418, பிபியோட டாப் 482லேருந்து 505, R1 580லேருந்து 609.
இப்போ இவன் என்ன பண்ணியிருக்கிறான் அப்படின்னு சொன்னால், பிபி வரைக்கும் போயிட்டு ஜனவரி மாதம் 2024 பிபி வரைக்கும் போயிட்டு S1ல சப்போர்ட் எடுத்துட்டு திருப்பி பிபி பாட்டம் வரைக்கும் போயிட்டு மிட் பாயிண்ட், அதாவது S1 உடைச்சு அதோட மிட் பாயிண்ட் வரைக்கும் சப்போர்ட் எடுத்துட்டு இப்போ பிபி பாட்டம் வரைக்கும் ஏறி இருக்கிறான். இப்போ அடுத்த குவார்டருக்கு இவன் வந்து நல்ல ரிசல்ட் கொடுத்துட்டான் அப்படின்னு சொன்னோம்னாக்க இவன் என்ன வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொன்னாக்க, இங்க இருந்து S1 வரைக்கும் வந்துட்டு பிபி அதுக்கு அடுத்த குவார்டர் நல்லா கொடுத்தான்னா பிபியோட டாப்போ R1ஓ எவ்வளோ தூரத்துக்கு ஏறுறாங்களோ அதுக்கான வாய்ப்பு இருக்கும். இல்லை இந்த குவார்டருக்கு சொதப்பிடுறேன் அப்படின்னு சொன்னாங்கன்னா இவன் வந்து S1 வரைக்குமோ இல்லை மிட் பாயிண்ட் வரைக்குமோ எவ்வளோ சொதப்பி இருக்கிறாங்களோ எடுத்துட்டு அதுக்கு அடுத்த குவார்டருக்கு இந்த ரீஜனுக்குள்ளேயே வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. அது மிட் பாயிண்ட் வரைக்கும் இறங்கினா இந்த ரீஜன், இல்லை S1 வரைக்கும் இறங்கினாங்க அப்படின்னு சொன்னாக்க இந்த ரீஜனுக்குள்ளேயே வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. அடுத்த குவார்டரோட ஆக்சுவல் ரிசல்ட் நல்லா வருது அப்படின்னு சொன்னால் எப்படி பெர்ஃபார்ம் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி மேலே ஏறும். ஸோ இப்போ கீழே எவ்வளோ தூரத்துக்கு குறைய எடுக்கிறாங்களோ அவ்வளோ தூரத்துக்கு S2 வரைக்குமான ஆப்பர்ச்சுனிட்டியும், மேலே நல்லா எடுக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் R1 வரைக்குமான ஆப்பர்ச்சுனிட்டியும் இருக்குது அப்படிங்கிறது தகவல். தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.